S P T farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஜைஜாண்டிக்கான ரொம்ப பெரிய சைஸில் ஒரு அட்டகாசமான ஒரு ஹெச்எஃப் சினை மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க, இது எல்லாமும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் மாட்டின் உரிமையாளர் சொன்னது என்ன அப்படின்னா, ஹெச்எஃப் மாட்டில் நல்ல அனுபவம் இருக்கக்கூடிய நண்பர்கள் மட்டும் கால் பண்ணால் போதும் அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருக்காரு. அனுபவம் இல்லாத நண்பர்கள் வாங்கி கஷ்டப்பட வேண்டாம். ஸோ நல்ல அனுபவம் இருக்கிறவங்க வாங்கி நல்லா பக்குவம் பண்ணி பயன்படுத்திக்கலாம் அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருக்காருங்க. ஓவர் சைஸில் ஒரு ஹெச்எஃப் மாடுங்க. தலச்ச கடாரி, நான்கு பல் பட்டிருக்கு, ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. இந்த கிடாரி கண்ணினை ஒரு நாற்பத்தைந்து நாட்கள் வரைக்கும் டைம் எடுத்துக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க மாட்டின் உரிமையாளர். நாலு பல்லில் சரியான குவாலிட்டி கிடாரி, அதிகபட்ச கறவை திறன் வரக்கூடிய மாடுங்க. நம்ம இப்போ ரீசனபிளாக நிறைய வந்து பார்த்துட்ருக்கோம். ஒரு தலைச்சனுக்கே இருபத்தைந்து லிட்டர் கறக்குது, முப்பது லிட்டர் கறக்குது அப்படின்ற அளவுக்கு இந்த மாடு வந்து ஒரு இருபத்தைந்து லிட்டர் கறவை சொல்லி கொடுக்குறாரு மாட்டின் உரிமையாளர். அதிகபட்ச கறவை திறனில் நல்ல ஒரு வளமான ஹெச்எஃப் மாடுங்க. பண்ணையாளர்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் செட் ஆகக்கூடிய மாடுங்க. ஸோ நீங்கள் ஒரு பண்ணையாளராக இருக்கீங்க, அதிகபட்ச கறவை திறனில் ஹெச்எஃப் மாடு பார்க்குறீங்க அப்படின்னா இந்த மாடு உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் பலன் கொடுக்குங்க. வெறும் நான்கு பல்லில் தலச்ச கடாரி, நாற்பத்தைந்து நாளில் கண்ணு இறங்கும் அப்படின்றாங்க. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாப்பாளையத்தில் நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்கள்கிட்ட தான் விற்பனைக்கு வந்திருக்கு. தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் தான். தமிழ்நாடு என்னங்க, தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா, கர்நாடகா எல்லா ஏரியாவுக்குமே டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். இந்த மாட்டுக்கான விற்பனை விலை என்ன கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ரூபாய் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. வீடியோவில் தெரியக்கூடிய நம்பர் நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்களோட கான்டாக்ட் நம்பர் தான். அவரையே டைரெக்டாக கால் பண்ணி பேசி விற்பனை விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாம், இடைத்தரகர் ஏதும் இல்லாமல். ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம S P T farm YouTube சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவும் ரொம்பவும் எளிதாக்கி கொடுத்துடலாம். நன்றி.